அம்பானி குடும்பத்தின் புதிய அப்டேட் இணையத்தில் தீயாய் பரவும் செய்தி. முகேஷ் அம்பானி, NitaAmbani குடும்பத்தின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி, ராதிகா மெர்ச்சன்டின் திருமணம் கிட்டத்தட்ட 6 மாதங்களாகவே நடைபெற்று ஒரு வழியாக கடந்த 12ஆம் தேதி திருமணம் நடைபெற்று கோலாகல கொண்டாட்டம் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் திருமணத்திற்கு உலகெங்கிலும் உள்ள விருந்தினர்கள் அழைக்கப்பட்டார்கள். நீங்க வந்தா மட்டும் போதும், அனைத்தும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்ற அளவுக்கு அவர்களுக்கு தேவையான ஆடை அணிகலன்கள் முதல் அனைத்தும் முகேஷ் அம்பானி குடும்பமே வடிவமைத்து ஒப்பனை கலைஞர்களை பம்பரமாய் சுற்ற வைத்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உணவு உபச்சாரமோ இது போன்ற ஒரு உணவை நான் எங்கும் சாப்பிட்டதில்லை என சொல்லும் அளவுக்கு விருந்துகள் தட்டபுடலாக இருந்தது. எல்லாவற்றையும் தாண்டி வந்த அழைப்பாளர்கள் அனைவருக்கும் முகேஷ் அம்பானி கொடுத்த பரிசுகள் தான் பெரிய ஹைலைட் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. விருந்தினர்களுக்கு பரிசுக்காகவே கோடிகளை வாரி இறைத்துள்ளார்கள் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. அந்த அளவு வந்தவர்கள் திக்குமுக்காடித்தான் போனார்கள். தனது இளைய மகன் திருமணத்தை உலகிலேயே யாரும் செய்யாத அளவுக்கு செலவு செய்து அம்பானி நடத்தியிருக்கிறார். இளவரசன் பிரின்ஸ் மற்றும் டயானாவின் திருமண செலவு கூட 1500 கோடிதான் என சொல்லப்படுகிறது. ஆனால் இவர்களின் திருமணமோ 5000 கோடியை தாண்டி செலவு செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகி அனைவரின் வாயை பிளக்க வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்களுக்கு இருக்கும் சொத்துக்கு இவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்யலாம் என்றும், இவர்களை என்ன அரசாங்கமா கேட்க போகிறது என்றும், அரசாங்கமே இவர்கள் தானப்பா என்ற இரண்டு விதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த விஷயம் ஓரம் தள்ளும் வகையில் அம்பானி குடும்பத்தின் புதிய அப்டேட் ஒன்று இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. மகன் ஆனந்த் அம்பானி திருமணத்திற்கு ஆன செலவை ஒரே வாரத்தில் 5 மடங்கு லாபத்துடன் முகேஷ் அம்பானி ஈட்டியிருப்பதாக வந்த செய்திதான் நம் அனைவருக்கும் மயக்கமடைய வைத்திருக்கிறது. திருமணத்திற்கு முகேஷ் அம்பானி செலவு செய்தது இவர்களின் சொத்து மதிப்பில் 0.5% தான் என்கிறார்கள். 5000 கோடியெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை என்று கூறுவதை போன்று செலவு செய்த பணத்தின் மதிப்பை விட 5 மடங்கு லாபத்தை அதுவும் ஒரு வாரத்தில் முகேஷ் அம்பானியின் வங்கி கணக்கில் சேர்ந்து விட்டது என்று சொல்லும் போது எப்படி இருக்கிறது? இன்றைய தேதி நிலவரப்படி முகேஷ் அம்பானியின் சொத்து மதிப்பு 121.2 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருக்கிறது. இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் 10 லட்சம் கோடி என சொல்லப்படுகிறது. தன்னுடைய மகனின் திருமணத்திற்காக 5000 கோடியை அவர் செலவு செய்திருந்தாலும் ஒரு வாரத்திலேயே அதைவிட பல மடங்கு வருமானத்தை அவர் பெற்றிருக்கிறார். அண்மையில் வெளியான தகவலின் அடிப்படையில் முகேஷ் அம்பானியின் சொத்து மதிப்பு சுமார் 25,000 கோடி ரூபாய் சேர்ந்துள்ளதா. ஜூலை 5ஆம் தேதி முகேஷ் அம்பானியின் சொத்து மதிப்பு 118 பில்லியன் டாலர்களாக இருந்த நிலையில் கடந்த சில நாட்களில் அது 121 பில்லியன் டாலர்கள் என உயர்ந்திருக்கிறது.
கிட்டத்தட்ட 25,000 கோடி ரூபாயை அவர் ஈட்டியிருக்கிறார். 2024ஆம் ஆண்டு தொடங்கியதிலிருந்து தற்போது வரை மட்டும் முகேஷ் அம்பானியின் சொத்து மதிப்பில் கூடுதலாக 1.88 லட்சம் கோடி ரூபாய் சேர்ந்துள்ளது. இந்த செய்தியை பார்த்த நெட்டிசன்கள் அனைவரும் இந்த பணத்தை வைத்து இந்த குடும்பம் என்ன செய்யும், இந்தியாவில் உள்ள ஒரு ஒரு நபருக்கு தானமாக கொடுத்தாலும் கூட அவர்களின் சொத்து குறையாது போலேயே என்றும், இவர்கள் வீட்டிலேயே மகாலட்சுமி உட்கார்ந்து விட்டாளா என்றும் நெட்டிசன்கள் பலவாறு பதிவிட்டு வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.